நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
நெல்லை கிருபா நகர் பகுதியில் தடை செய்யப்பட்ட பொருட்கள் மூலம் விநாயகர் சிலை செய்திருப்பதாக இருநூறு விநாயகர் சிலைகளுடன் சிலை தயாரிப்பு நிறுவனத்தின் குடோனுக்கு சீல் வைத்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாடு முழுவதும் வரும் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்படும் நிலையில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் விநாயகர் சிலைகளை மாசு ஏற்படுத்தும் பொருட்களால் தயாரிக்க கூடாது, பிளாஸ்டிக் போன்ற பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்துள்ளது. இந்நிலையில் நெல்லை மாவட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவிற்காக தயார் செய்யப்பட்டுள்ள சிலைகளை கோட்டாட்சியர் தலைமையிலான அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். அந்த வகையில் நெல்லை மாவட்டம் கிருபாநகர் பகுதியில் வட மாநில தொழிலாளர்கள் மூலம் விநாயகர் சதுர்த்தி விழாவிற்காக தயார் செய்யப்பட்டு வைத்திருந்த சிலைகள் ஆய்வு செய்யப்பட்டதில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வகுத்துள்ள வழிமுறைகளை பின்பற்றாமல் சிலைகள் செய்யப்பட்டது கண்டறியப்பட்டது. அது மட்டுமல்லாமல் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் உள்ளிட்ட பொருட்கள் கொண்டு விநாயகர் சிலைகளை செய்யப்பட்டிருப்பதும் உறுதி செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஒரு அடி முதல் இரண்டரை அடி உயரம் வரை உள்ள சுமார் இருநூறு சிலைகளை வடமாநில தொழிலாளர்கள் வைத்துள்ள சிலை தயாரிப்பு மையத்தின் குடோனில் வைத்து பாளையங்கோட்டை வட்டாட்சியர் இசைவாணி தலைமையிலான வருவாய்த்துறை அதிகாரிகள் சீல் வைத்ததால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.